Hello friends, welcome to Srilankan Foods. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, லெக் பீஸ், அதாவது chicken leg piece gravy எப்படி செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ரொம்பவே ஈஸியாக இந்த chicken leg piece gravy எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் 4 லெக் பீஸ் வந்து நான் இப்போ எடுத்துருக்கேன். ஸோ அந்த லெக் பீஸில் வந்து சைடில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து அப்ளை பண்ணுற மசாலா வந்து இந்த லெக் பீஸுக்குள்ளே வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நல்லா ஊறணும். ஸோ அதுக்காக தான் ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த லெக் பீஸுக்கான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மசாலா அப்ளை பண்ணி நம்ம வந்து ஊற வைக்கணும் ஒரு அரை மணி நேரம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டு எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் எடுத்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் தான். நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்குவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குவோம். ஸோ நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து கிரேவி வைக்கும்போதும் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்ப்போம். ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக லெமனும் சேர்த்துக்குவோம். ஸோ தயிர் வந்து நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் லெமன் வந்து சேர்த்துக்க வேணாம். நான் கொஞ்சமாக தான் லெமன் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம கிரேவிலையும் உப்பு சேர்ப்போம். ஸோ நம்ம வந்து சிக்கனுக்கு தேவையான அளவு வந்து உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பேஸ்ட்டு வடிவில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவோம். ஸோ தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டாக வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம எடுத்துருக்க லெக் பீஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த ஹோல்ல எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஹோல்ல எல்லாம் இந்த மசாலா படுற மாதிரி நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்குவோம் இந்த லெக் பீஸ் ஃபுல்லாகவே. இப்போ பாருங்கள், நம்ம 4 லெக் பீஸ்லேயுமே இந்த மசாலா வந்து ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நம்ம நல்லா தடவி விட்டாச்சு. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரேவி செய்யும்போது இந்த லெக் பீஸில் எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணுவோம்.
இப்போ ஒரு பேனை வந்து நம்ம அடுப்பில் வச்சிட்டோம். அது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான ஆயில் வந்து சேர்த்துக்குவோம். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் இலைகளும் பட்டையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். அதில் 4 ஏலக்காயும் நான் வந்து சேர்க்குறேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்குவோம். 2 வரமிளகா நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஒரு கப் அளவுக்கு நான் சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் போட விருப்பம் இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளி பழத்தை வந்து சேர்க்க போகிறோம். ஸோ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வைங்க. ஸோ இந்த தக்காளியோட சாறு எல்லாமே நல்லா வற்றி இந்த தக்காளி நல்லா குழையணும். ஸோ அப்போ தான் கிரேவிக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் வந்து கறி குழம்பு இதெல்லாம் நீங்கள் வந்து சிக்கனோ மட்டனோ இந்த மாதிரி குழம்புகள் வைக்கும்போது நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வரமிளகாயோட காரம் வந்து அந்த கிரேவியில் இறங்கி அதோட ஸ்மெல்லும் வாசமும் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க. ஸோ இப்போ தக்காளி வந்து நமக்கு அரை பங்கு வந்து வதங்கிருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ கொஞ்சமாக இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்குவோம். ஸோ ஒன்றாவே அரைக்கிறவங்க நீங்கள் வந்து அந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் நான் தனித்தனியாக சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா வதங்குற மாதிரி எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா பண்ணி வதக்கி விடுங்க. ஸோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். அந்த மாதிரி நல்லா தக்காளியோடு சேர்ந்து அதுவும் நல்லா வதங்கட்டும். வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சிக்கன் மசாலா வந்து சேர்க்க போகிறேன். ஸோ நான் ஆச்சி சிக்கன் மசாலா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ அது வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து 2 ஸ்பூனோ இல்லை 3 ஸ்பூனோ சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த சிக்கன் மசாலா எடுத்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம்.
ஸோ தேவைப்பட்டால் கொஞ்சமாக வாட்டரும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துறாம கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறோம். நம்ம வந்து சிக்கனுக்கு வந்து உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம். ஸோ அந்த கிரேவிக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். ஸோ ரெண்டுலேயுமே உப்பு அதிகமாகிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போது நம்ம வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்க போகிறோம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த லெக் பீஸ் எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். மசாலா எல்லாமே இந்த லெக் பீஸில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து நல்லா ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இந்த சிக்கன்லேருந்து வர்ற நீர்லேயே நம்மளுக்கு இந்த சிக்கன் வந்து வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் அடிக்கடி வந்து மூடியை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் இந்த லெக் பீஸ் வந்து எல்லா சைடுமே வேகும், அடி பிடிக்காமையும் இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம வந்து வேக விட்டாச்சு லெக் பீஸை. நம்ம மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூட வாட்ரு வந்து சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வாட்டர் கண்டென்ட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஸோ கிரேவியாக வேணும்னாலும் நீங்கள் கிரேவியாக கட்டியாக எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ இதை மூடி போட்டு மூடிடுவோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நேரம் கழித்து நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த சிக்கன் லெக் பீஸ் எல்லாமே நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்மளுக்கு இந்த கிரேவி கிடச்சிருச்சு. ஸோ இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே நம்மளுக்கு வந்து போயிருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக இந்த leg piece chicken leg piece gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை இலைகளையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி ஏதாவது குக்கிங் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக குக் பண்ணி போடுறேன். Thank you.